நான் ஆஃபீஸ் வரல, 2 டேஸ் லீவ் வேணும். ஹெச்ஆர் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறேங்க. இந்த ராதாவை பழி வாங்காமல் வேலைக்கு போக கூட பிடிக்க மாட்டுது. ஐடியா. இந்த நூல்கண்டு தேடும் போது தான் கிடைக்காது. மீனாக்கா, என்ன தேடுறீங்க? நூல்கண்டு. நூலா? எதுக்கு? எல்லாம் உனக்கு சொல்லணுமா? பூக்கட்டை. சரி சரி. ஹை, நூல்கண்டு கிடச்சிடுது. நீ இன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது கன்ஃபார்ம் டி. ராதா, வேலை செஞ்சது போதும், இங்கே வாமா. சொல்லுங்க மீனாக்கா. வந்து உங்கள் வீட்டில் எத்தனை பேர்? இதை கேட்கவா இவ்வளோ அர்ஜென்ட்டாக கூப்பிட்டீங்க? நான் ஒரு பொண்ணு தான். சாதம் வந்துருச்சு, நான் வடிக்கணும். ஏய் போவாத இரு. உங்கள் அம்மா அப்பாலாம் உயிரோட இருக்காங்களா? எங்கள் அம்மா இறந்துட்டாங்க, எங்கள் அப்பா மட்டும்தான். இதெல்லாம் உங்களுக்கு முன்னாடியே தெரியுமே, என்ன புதுசாக கேட்குற மாதிரி கேட்குறீங்க? ராதா இப்படி கொஞ்சம் வந்து நில்றி, கழுத்து வலிக்குது, அப்படி திரும்ப முடியல. அங்கேயே மீனாக்கா என்ன நிற்க சொல்கிறீங்க? இந்த வேலை முடிச்சுட்டு தான் வந்துடுறேன், இருங்க. ஏ ராதா, ஏ ஏ அவளை முடிச்சு கட்டலான்னு பார்த்தா ச்சே, அவள் தலையில கல்லை போட்டு இன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு நினச்சனே. இதோட எப்போ வருவான்னு தெரியல, இங்கே வெயிட் பண்ணுவோம். இந்த மாலா 5 மாசமா வட்டி காசே கொடுக்கல, அவளுக்கு இருக்கு. இவன் ஏசி ரூமை விட்டே வெளியே வர மாட்டா. இவன் என்ன இங்கே உட்காந்துக்கிறா? மீனா, மீனா, எதை யோசனை பண்ணு உட்காந்துக்கிறா? இது என்ன கவுரு? ஐயோ எம்மா, ஐயோ ஐயோ, என்னம்மாச்சு? வீட்டு மேல கல் யாருமா வச்சது? புள்ள தலையில இப்படி கல் வந்து போச்சே. மீனாக்கா தலையில கல் வந்துருச்சான் எப்படி? ஐயோ மீனாக்கா ரொம்ப வலிக்குதா? மாமி உங்களுக்கு மூளை இருக்கான், கல் எடுத்து தலையில கொட்டிங்க. அம்மா வலிக்குதே. எனக்கு தெரியாதும்மா, ஏதோ நூல் தொங்குதுன்னு பிடிச்சி இழுத்துட்டோம்மா. வாமா ரொம்ப வலிக்குதாம்மா, ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் வாமா. இந்த ராதா மாட்டே உடைக்கலான்னு கல் செட் பண்ணா கடைசியில் என் தலையிலே வந்துருச்சே. மீனா மீனா என்னம்மா ஆச்சு? என் அத்தை தலையை தேய்ச்சி விட்றேன் மாமா. வாங்க மாமி, நானே பார்த்துக்கிறேன். இருமா இருமா. இது என்னது? இந்த நூலை தான் மீனாக்கா தேடி எடுத்துன்னு வந்தாங்களே. கல்லை யாரும் வீட்டு மேலே வச்சுது? நம்மளையே வழிகட்டாயமா நிற்க சொன்னாங்க. ஏதோ தப்பு நடக்குது, கண்டுபிடிக்கிறேன்.